Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் வெற்றிகரமான நாலாவது தோல்வியா? ஜாலி தான், காலர் தூக்கி விட்டுக்கலாம். லைனை தோக்கணும்ல, எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். நாங்களும் மும்பை இந்தியன்ஸுக்கு சளைச்சவன் இல்லை, எஸ்ஆர்ஹெச்சுக்கு சளைச்சவன் இல்லைன்ட்டுன்னு வழக்கம் போல தோத்துட்டோம். எஸ், சேஸ் பண்ண முடியல, அவ்வளோதான். 175 சேஸ் பண்ணவே இல்லை, 7 வருஷமாகுதே. நேற்றுக்கு இன்னைக்கு இல்லையே. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஏதோ செகண்ட் இன்னிங்ஸ் ரிவ்யூ போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். எங்கே தோத்தாங்க, dhoni தான் காரணம் இல்லை நான் தான் காரணம் அப்படின்னு ஏதாவது சொல்லுங்கள் அங்கே வந்து. Okay right, last by 18 runs, 18 ரனில் தோத்துட்டாங்க. விஜயன் பிஷப் தான் இன்டர்வியூ எடுத்தார் ருத்ராஜை. என்ன ருத்ராஜ், அப்புறம் டிசப்பாயிண்டிங்காக இல்லையா? கேச்சஸ்லாம் வேறு விட்றீங்க, எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்குது, how difficult is to digest, இதெல்லாம் எப்படி நீ ஜீரணிக்கிறேன்னு கேட்டார். சொன்னேன், கடந்த 4 மேட்சாகவே நாங்கள் இன்னும் ஃபீல்டிங் ரொம்ப மோசமாக பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஒரு பேட்ஸ்மேனை ட்ராப் பண்ணுறோம், பர்டிகுலராக அந்த பேட்ஸ்மேன் தான் 20-30 ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சுட்டு போயிடுறாரு. And more over 1 or 2 ஹிட்ஸாகவே தான் நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிறாரு. 1 or 2 hits அடிச்சா ஜெயிச்சிருப்போம் அப்படின்றாரு. வழக்கம் போல் அதே டெம்ப்ளேட்டு தான். ரைட், அப்புறம் கேட்டாங்க, பவுலிங்கை பற்றி நீ ஹாப்பியாக இருக்கியா, டெல் மீ அபவுட் your பவுலிங்னு. And yeah very ஹாப்பின்ட்டார். 220 run கொடுத்துட்டு வெரி ஹாப்பிங்கிறாரு. அது எனக்கு புரியல. நான் இன்னும் 120 கொடுத்தா என்ன சொல்லுவாருன்னு தெரியல. Very happy, sometimes you have to appreciate Arya அப்படிங்கிறாரு. ஆர்யா விளையாடுறதை அப்ரிஷியேட் பண்ணணும். நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு ஒத்துக்க மாட்டேன், நீ பாஸ் ஆகிட்ட அந்த மாதிரி தான். அவன் ரொம்ப நல்லா படிச்சாருப்பா, நீ ஏன்டா ஃபெயில் ஆனேன்னு அப்பா கேட்டார். அவன் விஸ்வேஷ் நல்லா படிச்சான்ப்பா, நான் உனக்கு தானே நான் ஃபீஸ் கட்டுறேன், அவன் படித்தானா இந்த மாதிரி இருக்கு அவர் சொல்கிறது. ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும் நம்ம ஆர்யா. ஏன் அவுட் பண்ணல அதான் கேள்வி நான் கேட்குறேன். இப்போ கேஎல் ராகுல் அவுட் பண்ணல, ஒரு ரெண்டு நின்னாரு கேமியோ. ரஜத் பட்டேல் அவுட் பண்ணல, ஒரு ரெண்டு நின்னாரு கேமியோ. நிதிஷ் ராணா அவுட் பண்ண முடியல, ஒரு நின்னாரு, மற்றவங்க கேமியோ. ஒன்று டெம்ப்ளேட் நேற்று ப்ரிவியூவே எடுத்து பாருங்கள், கிளியராக நான் சொல்லியிருந்தேன். எதிர் டீமு எல்லாம் 9 டீம் உட்காந்து பேசிட்டாங்க பிறகு ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க, 180 தாண்டிடு எப்படியாவது, ஒன்றும் பண்ண முடியாது உங்களாலன்னு. அதானே நடக்குது அது. அண்ட் நானே சொல்லியிருந்தேன் போலர்ஸ் கிட்ட நேற்று 180 மட்டும் கொடுத்துறாதங்கப்பா, என்ன வேணால் பண்ணுங்க, 180க்குள்ள கொடுத்துருங்க. இவங்களும் மண் குதிரை நம்பி ஆற்றுல இறங்குற கதை, they cannot chase. ஏன்னா நீங்கள் ப்ராப்பர் பிளேயிங் லெவனில் அப்படி தான். நான் என்ன சொன்னேன், சித்தார்த்த விளையாட வைங்கனால அதே பிளேயிங் லெவன் போனால் என்ன எனக்கு புரியல. இதில் வேறு மஞ்சாய் போட்டு சிஎஸ்கே dhoni சிஎஸ்கே dhoni ன்னு கத்திட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல இது என்ன மைண்ட் செட்டுன்னு. எப்படி நீங்கள் அதே டீம் விளையாடுவீங்க? நான் வின்னிங் டீமை நாங்கள் பிரேக் பண்ண விரும்பலன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது தோத்த டீமை நாங்கள் பிரேக் பண்ண விரும்பல அப்படி இருக்க அவர் சொல்கிறது. இது பெத்தட்டிக் பர்ஃபார்மன்ஸ். ரைட், திருப்பி இவருக்கு வந்துடுறேன். ஆர்யா நம்ம இது அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். அவ்வளோ ஹை ரிஸ்க் ஷார்ட்டே அவர் விளையாடல, பேட்டிங் எபிலிட்டி சூப்பர்னு அவரை புகழ ஆரம்பிச்சிட்டார். நாங்கள் விக்கெட் எடுத்துருக்கணும் ஆர்யா அது, பட் ஆர்யா எடுக்க முடியல, எதிர் எல்லாருமே அவுட் பண்ணிட்டோம். எப்படி எல்லாமே சிங்கிள் டிஜிட் தெரியல அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறார் அவர். ஆனால் மோமெண்டமாக அந்த பையன் வச்சுட்டே இருந்தாப்புலன்னு சொன்னார். அவர் 15 ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம் அந்த பையனுக்கு. அதாவது 103ல் 88 ரன் அவர் அடிக்க வச்சிருந்தா நாங்கள் ஜெயிச்சிருப்போம்னு அர்த்தமா. End of the day drop கேட்ச்னால தான் நாங்கள் தோத்தோன்ட்டார். கான்வே ரச்சனியாக ஓப்பன் பண்ணுறாங்க, நீ எப்போ தான் 1 டவுன் வர போகிற, என்ன முடிவு பண்ணியிருக்காது டக்குன்னு சொல்லுன்ற மாதிரி கேட்டார். நீங்கள் ஓப்பனிங் நல்லா தானே இருந்தது அப்படின்னாரு. ஏன் ஜெயிக்கல அப்போ? போன வாட்டி ஓப்பனிங் சரியில்லை, 4 மேட்ச்சு மிடில் ஆர்டருக்கு ப்ரெஷர் நீங்கள், இப்போ ஓப்பனிங் நல்லா இருக்குன்றல, ஏன் why you didn't win? ஏன்னா 220 you cannot chase, you need some Russell in between, Russell, Ashutosh Sharma, Raghuvanshi, இந்த மாதிரி பிளேயர் வேணும் நடுவில். சிவம் டூபே அண்ட் பாசிட்டிவ் எடுத்துக்க நிறையா இருக்குது, பாசிட்டிவ் எடுத்துக்கிறதுக்கு இந்த மேட்சில் இருந்தார். என்னன்னு எனக்கு தெரியல, என்ன பாசிட்டிவ் எடுக்க போகிறீங்கன்னு. இம்ப்ரூவ்டு தான் ஓப்பனிங்கு. அதுவும் இல்லாமல் 2-3 வின்னு தான் அவே. நாங்கள் இன்னும் 2-3 வின்னு ஜெயிச்சா ரேஸுக்கு வந்துடுவோம். இருக்கிறதே இன்னும் 8 மேட்ச் வரும்போது தான் வின்னுக்கு வந்துடுவோம். அதுவும் இல்லாமல் ஆப்ஷன் டேபிள் ஆப்ஷன் அப்போ நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், நான் நம்பர் 3 தான் விளையாடுவேன் அப்படின்னு. அதுக்காக அப்படியே ஸ்டிக் பண்ணிகிட்டே இருப்பீங்களா? ஆப்ஷனில் முடிவு எடுத்தீங்களா நான் 5 மேட்ச் தோக்க போகிறேன்னு? இல்லை இல்லை, ஆப்ஷனில் என்ன முடிவு எடுத்தீங்க? கப்பு ஜெயிக்கணும் தானே முடிவு எடுத்தீங்க. அட்லீஸ்ட் பிளே ஆஃப் போவான்னு போய் காட்டுங்க. அப்போ ஆப்ஷனில் முடிவு எடுத்தோன்னு சும்மா அதே கதையை அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? வின்னிங் டீமை மாற்றலைனாலும் அண்டர்ஸ்டாண்டபிள். தோத்த டீமை அதே வச்சுட்டு ஆண்ட்ரூ சித்தார்த்து கொடுக்க மாட்டேன், ஷேக் ராஷித் கொடுக்க மாட்டேன், கம்போஜ் கொடுக்க மாட்டேன்னு, ராம்காந்த் கோஷை கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தா இப்படி தான் நடக்கும். You can't fielding அவ்வளோதான் இவங்க ஸ்டாண்டர்டு. நீங்கள் என்ன டிம் டேவிட் மாதிரி எகிரி குச்சி வெளில போய் பறந்துக்கிறது ஸ்பைடர்மேன் மாதிரி பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கேட்சை பிடிச்சிட்டு கயிறு எங்கே இருக்குன்னே தெரில, காலத்துக்கு அங்கே வைக்கிறாரு முகேஷ் சௌத்ரி. என்ன ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களா நெட்ஸில்? ஃபீல்டிங் கோச் வேறு ஒருத்தர் இருக்காரு அங்கே வந்து எட்டி பார்த்தாரு இப்படி, ஏய் நான் தான் ஃபீல்டிங் கோச்சுன்னு. இவங்களாம் ஜான்டி ரோட்ஸ் வந்தால் கூட இவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது ஃபீல்டிங் கோச்சா. ஸோ இந்த மாதிரி புவர் பர்ஃபார்மன்ஸ். அப்புறம் உட்காந்துட்டு இப்படி அங்கே எதிர் அப்ரிஷியேட் பண்ணணும்னா உங்களை நாங்கள் எப்போ தான் அப்ரிஷியேட் பண்ணுறது? எங்களால் விசில் தான் அடிக்க முடியும், மேன் ஸ்கோர் நீங்கள் தான் பண்ணணும். ரைட். இன்னொன்று கேட்டார், நான் வாஸ்தவான கேள்வி, கான்வே எதுக்கு ரிட்டையர் ஆகி அமுச்சு விட்டேன் நீ வெளிலன்னு? 70 ரன் என்னமோ எடுத்தார் அவர். எதுக்கு அவரை ரிட்டையர் ஆகி அமுச்சிட்டு ஜடேஜா உள்ள கொண்டு இதே தான் திலக் வர்மா பண்ணாங்க ஜெயவர்தன். ஹார்திக் ஒரு 15 நாள் கழிச்சு சொன்னார் ஹார்திக், அவர் கையில் அடிபட்டது அதான் அமிச்சன்னு. இவர் சொன்னார், இன்னும் ரொம்ப timer of the ball Conway, நமக்கு தெரியாது பாருங்க, கான்வே ரொம்ப டைமர் ஆஃப் the பாலா, ரொம்ப அழகாக டைம் பண்ணுவார். Up the order is very good, but அந்த சுச்சுவேஷன் ரன்ஸ் தேவை. ஜடேஜா ரோல் வந்து டிஃப்ரெண்ட்டு, பயங்கரமாக ஹிட்டிங் பண்ணக்கூடிய ஒரு. ஸோ கான்வே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தார் ஹிட் பண்ணுறதுக்கு. கடைசி வரைக்கும் இப்போ மாற்றலாமா இப்போ மாற்றலாமான்னு வெயிட் பண்ணோம். பட் சுச்சுவேஷன் கேம் நாங்கள் மாற்ற வேண்டியது ஆயிடுச்சு. இந்த ஜடேஜா வந்தார், அடிச்சு ஜெயிச்சு கொடுத்துட்டாரு. ஆமாம், அப்படி சொல்லப்போ என்ன ஓகே ரைட். நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டே வர மாட்டேங்குது, எப்போ தான் ஜெயிக்கிற மாதிரி ஐடியா இருக்குது என்ன அப்படின்னாரு. என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள் ஃபீல்டிங் பற்றிலாம்? அவர் சொன்னார், have fun fielding. அது என்னமோ வாஸ்தவம் தான். You to enjoy the fielding first of all. அது பர்டன்னு நினைக்க முடியும் கூடாது. நீங்கள் ஐயோ எங்கிட்ட வரக்கூடாது பாலை, எங்கிட்ட வரக்கூடாது பாலை, வந்தால் விட்டுருவானே, எதிர லைட் அடிக்குதே அப்படின்னு நினச்சா விட்டுருவீங்க. நீங்கள் have fun, enjoy the ஃபீல்டிங்னாரு. நர்வஸாக இருக்காதீங்க. ஸ்டாண்ட் அவுட்டாக நீங்கள் ஃபீல்டிங்கில் இருந்தால் ஒரு கேட்சு, ஒரு 2 ரன் அவுட்டு, ஒரு அசிஸ்ட் பண்ணி ரன் அவுட் பண்ணிங்கனாலே உங்கள் கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
அப்படின்னு ருத்ராஜ் சொல்கிறாரு. இதே தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், சிவம் டூபே கொண்டு வா ஃபீல்டு உள்ளன்னு. இப்போ இவர் நான் சொன்னதே தானே அவரும் சொல்கிறாரு. ஒரு கேட்சு, ரெண்டு ரன் அவுட்டு, ஒரு அசிஸ்ட் பண்ணி டீமில் வார்ம் அப் பண்ணி அப்படியே இன்னும் you started என்ஜாயிங்னா எப்படி டூபே பெஞ்சில் உட்காந்து என்ஜாய் பண்ணுமா? அகைன் ஸ்கோர் பண்ணார் என்னமோ 40 50, what is the point சொல்லுங்க பாப்பா. வெளில உட்காந்துருந்தாரு, அப்புறம் நாலு ஓவர் வந்து ஃபீல்டிங்கு இன்னும் doesn't make sense at all. Contradictory ஸ்டேட்மெண்ட்டாக வருது. உள்ள கிரவுண்டில் இருந்து ஓடி ஓடி வந்து கேட்ச் கீச்சு பிடிச்சி பிடிச்சி போட்டால் இது என்னமோ வாஸ்தவம் தான். பேட்டிங் பவுலிங் வேணால் நீங்கள் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆகலாம், ஃபீல்டிங் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஃபீல்டிங்கில் தான் நான் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். பவுலிங் பேட்டிங் முன்ன பின்ன ஆகும். ஃபீல்டிங்கில் நீங்கள் 20 ஓவர் உள்ளே இருக்கிறீங்க, ஃபீல்ட் பண்ணி ஃபீட் மூவ்மெண்ட் தானே பேட்டிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறேங்க. நீங்கள் அந்த ரூலையே டூபேக்கு அப்ளை ஆகலைன்னு நான் கேட்குறேன். சார் எனிவே ஒரு விக்கெட் எடுத்து கிட்டக்கு போய் முறைக்கிறது என்னது இது? யார் இப்போ யார் அடிச்சாரோ கலீல் அஹ்மத், அவர் 100 அடிச்சுட்டு போயிட்டார் வரட்டான்ட்டுன்னு. இவருக்கிட்ட போய் முறைக்கிறாரு, நான் யார் தெரியல, அப்படியா அப்படியா இப்படியான்னு இஷ்டத்துக்கு ரன்னு கொடுத்துட்டு. அப்போ எடு ஜோஸ் ஹேசல்வுட்லாம் எடுக்கல, அஸ்வினி குமார் எடுக்கல, எடு நாலு விக்கெட் எடு எடுத்தோடனே. இவரெல்லாம் டெத்து ஓவர்னு கடைசியில் ரெண்டு ஓவர் வேறு வராரு, நடுவில் ஒரு ஓவர் வராரு, என்னன்னு 10 ரனுக்கே அடி வந்தது நேற்று. ஜடேஜாக்கு விக்கெட் இல்லை, அப்படி வின். எனிவே இதுதான் அவர் சொன்னது. ரொம்ப லாங்காக போயிட்டு இருக்கு. பொறுமை பார்த்து like, comment, channel subscribe. Thank you so much.